என்னப்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்னடா இன்றைக்கும் டிராக்டர் தூக்கிட்டு வந்துட்டான்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைப்பா, சித்திரை பொன்னேர் பூட்டுதல் அப்படின்னா என்னென்ன பார்க்க போகிறோம் இன்றைக்கி. இது வந்து ஏன் பண்ணுறோன்னா, விவசாயிங்களோட ஒற்றுமையை நம்ம காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் பண்ணுறோம். அப்போ வந்து முன்னோர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, விவசாயிங்கள்லாம் சேர்ந்து ஒரு பொதுவான நிலத்தை சூஸ் பண்ணி அந்த சித்திரை மாதத்தில் மழை வந்தால் அதுக்கப்புறம் வருடம் ஃபுல்லாக மழை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டி பொதுவாக ஒரு நிலத்தை உழுது அதுக்கப்புறமா எல்லா விவசாயிகளும் சேர்ந்து அவங்க நிலத்துல விவசாயம் பண்ண ஆரம்பிப்பாங்க.
ஆகாயம் இத்தனை நாள் மண் மீது வீழாமல் தூணாக தாங்குவது காதல்தான். ஆண்டாண்டு காலங்கள் பூலோகம் பூ பூக்க அழகான காரணமே காதல்தான்.
இதை தான் நம்ம பாரம்பரியமாக பண்ணிட்டு இருக்கோம். அது பண்ணுறது இல்லை இப்போ. இன்னைக்கு நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் எப்படி சித்திரை பொன்னேர் போட்டுறோம் அப்படின்றது வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
பஞ்சபூதங்கள் யாவும் காதலின் அடிமை, நாட்கள் ஏழும் காதலின் கிழமை, ஒன்பது கோள்களும் காதலை சுற்றி வரும். மரம் ஏற ஏணியை தந்தால் மலையில் ஏறி கொடியேற்றும், குண்டூசி கையில் தந்தால் கிணறே தோண்டிவிடும்.
போடு.
வெறுங்கல்லை வைரக்கல்லாய் காதல் பாவை மாற்றும், வெந்நீரில் விட்டால் கூட காதல் மீன் நீந்தும்.